Hi friends, welcome back to நலமுடன் வாழ. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எலும்புகளை இயற்கையாகவே இரும்பு மாதிரி மாற்றணுமா? இந்த 5 பழங்களில் ஒன்றை தினமும் சாப்பிடுங்க. வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். எலும்புகளை வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் பராமரிப்பது ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்திற்கும் அவசியமான ஒன்று. எலும்புகளின் ஆரோக்கியத்தில் எப்போதுமே நாம் சாப்பிடும் உணவுகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. சராசரியாக ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு 1000 மில்லிகிராம் கால்சியம் தேவைப்படுகிறது. பால் பொருட்களே கால்சியத்தின் முதன்மை ஆதாரமாக இருக்கின்றன. ஆனால் சிலருக்கு பால் பிடிக்காமலோ அல்லது அதனால் அலர்ஜியோ ஏற்படலாம். இந்த சூழலில் அவர்களுக்கு போதுமான கால்சியம் கிடைக்காமல் போகலாம். இதனை சமாளிக்க பல பழங்கள் வியக்கத்தக்க வகையில் கால்சியம் நிறைந்தவையாகவும் எலும்பு வலிமை முக்கிய பங்காற்றுபவையாகவும் இருக்கின்றன. இந்த வீடியோவில் எந்தெந்த பழங்கள் இயற்கையாகவே எலும்பின் வலிமையை அதிகரிக்கும் என்று தான் பார்க்க போகிறோம். முதலில் உலர் அத்திப்பழம். உலர்ந்த அத்திப்பழங்கள் கால்சியத்தின் சிறந்த ஆதாரம். 100 கிராம் உலர் அத்திப்பழத்தில் 160 மில்லிகிராம் கால்சியம் இருக்கிறது. இது ஒரு சுவையான தின்பண்டமாக இருப்பதோடு எலும்புகளுக்கு தேவையான கால்சியம் சத்தையும் வழங்குகிறது. மேலும் சர்க்கரை சேர்க்காமலேயே இனிப்பு சுவையையும் வழங்குகின்றன. அமெரிக்க ரிசர்ச் முடிவுகள் உலர்ந்த அத்திப்பழத்தில் இருக்கும் அதிக கால்சியம் ஆரோக்கியமான எலும்புகள் மற்றும் பற்களுக்கு போதுமான ஊட்டச்சத்துக்களை வழங்குகின்றன என்று கூறுகிறது. அடுத்ததாக ஆரஞ்சு. ஆரஞ்சு என்றாலே விட்டமின் சி கொண்ட பழம் என்பது நாம் அறிந்ததே. இது குறிப்பிட்ட அளவு கால்சியத்துடன் எலும்புகளின் ஆரோக்கியத்தை அதிகரிப்பதற்கான சிறந்த தேர்வாக அமைகிறது. ஒவ்வொரு 100 கிராம் ஆரஞ்சு பழமும் சுமார் 45 முதல் 50 மில்லிகிராம் கால்சியத்தை கொண்டிருக்கிறது. ஆரஞ்சுகளில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் நார்ச்சத்துக்கள் நிறையவே இருக்கிறது. இவை ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்குமே அவசியம். ரிசர்ச் முடிவுகளின்படி ஆரஞ்சு போன்ற சிட்ரஸ் பழங்களை தொடர்ந்து உட்கொள்வது எலும்பு தாது அடர்த்தியை மேம்படுத்தவும் மூட்டு வலி அபாயத்தை குறைக்கவும் உதவுகிறது. அடுத்ததாக கிவி. கிவிகள் அதிக விட்டமின் சி உள்ள பழங்களில் முக்கிய இடத்தில் உள்ளது. 100 கிராம் கிவி பழத்தில் சுமார் 34 மில்லிகிராம் கால்சியம் உள்ளது. சப்போட்டா பழத்தின் ஒரு வகையாக தோற்றமளிக்கும் இந்த பழம் உணவில் போதுமான கால்சியத்துடன் எலும்புகளின் ஆரோக்கியத்தையும் பராமரிக்கிறது. சமீபத்திய ஆய்வுகளின்படி கிவி பழத்தில் இருக்கும் கால்சியம் மற்றும் விட்டமின் கே உள்ளிட்ட ஊட்டச்சத்துக்கள் எலும்பு அடர்த்தி மற்றும் ஒட்டுமொத்த எலும்பு ஆரோக்கியத்தை வலுப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அடுத்ததாக பப்பாளி. பப்பாளி கால்சியம் நிறைந்த நமக்கு எளிதில் கிடைக்கக்கூடிய பழ வகைகளில் ஒன்று. இது 100 கிராமுக்கு சுமார் 20 மில்லி கிராம் என்ற அளவில் கால்சியத்தை கொண்டிருக்கிறது. மேலும் பப்பாளியில் விட்டமின்கள் மற்றும் பாப்பைன் போன்ற நொதிகள் நிரம்பியுள்ளன. இவை செரிமானத்திற்கு உதவுவதோடு கால்சியம் உட்பட சிறந்த ஊட்டச்சத்து உறிஞ்சுவதில் முக்கிய பங்களிக்கிறது. பப்பாளியில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதிலும் எலும்பு தொடர்பான நோய்களிலிருந்து பாதுகாப்பதிலும் முக்கியமானதாக இருக்கின்றன. பப்பாளியை பல்வேறு வடிவங்களில் நம் உணவில் சேர்த்து கொள்ளலாம். அடுத்ததாக எலுமிச்சை.
எலும்புகளின் ஆரோக்கியத்தில் எலுமிச்சையின் பங்கு மிகவும் முக்கியமானது. எலுமிச்சை எலும்புகளை வலுப்படுத்தும் என்பது நம்மில் பலரும் அறியாதது. ஆனால் 100 கிராம் எலுமிச்சையில் 33 மில்லிகிராம் கால்சியத்தை கொண்டுள்ளது. இந்த புளிப்பு சுவையுடைய பழங்களில் கால்சியம் சத்து மட்டுமின்றி விட்டமின் சி, சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் நிறைந்துள்ளன. இவை ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையுமே மேம்படுத்துகிறது. ரிசர்ச் படி எலுமிச்சை போன்ற சிட்ரஸ் பழங்களை உட்கொள்வது எலும்பின் அடர்த்தியை பராமரிக்கவும் எலும்பு முறிவு அபாயத்தை குறைக்கவும் உதவுகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.